ஆர்கானிக் லிவிங்கின் அன்பு வணக்கம். நீங்க இன்னும் எங்க ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே பண்ணிடுங்க. ஏன்னா இது போல நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. எத்தனை வகை பூக்கள் செடிகள் இருந்தாலும் அது அத்தனையும் ஒற்றை துளசி செடிக்கு ஈடாகாது. துளசியை நாம கடவுளுக்கு சமமா பார்ப்போம். ஒருவர் துளசி மாலையை அணிந்தோ துளசி மாலையை கையில பிடித்தோ பூஜித்தால் 1000 அஸ்வத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் வழி சொல்லப்பட்டு இருக்கு. பொதுவாக இயற்கையின் படைப்புகளில் ஒன்றை கடவுளோட ஒப்பிடுறோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா மருத்துவ குணம் இருக்கும், மனிதனோட ஆரோக்கியத்துக்கு துணையா இருக்கும் அப்படின்றதுதான் காரணம். வேப்பிலையை அம்மனோடையும் அருகம்புள்ள விநாயகரோடையும் ஒப்பிட்டு சொல்லப்பட்டு இருக்கு. துளசியில 100% மருத்துவ குணம் இருக்கிறதாலேயோ என்னவோ இத பெருமாளோட ஒப்பிட்டு சொல்லப்படுறாங்க போல. ஒரு பெரிய மருத்துவமனையில எல்லா வியாதிகளுக்கும் மருத்துவம் பார்க்கறதும் ஒரு சின்ன பூச்செடியில துளசி வளர்க்கிறதும் ஒண்ணுதான். ஒரு நோய்வாய்ப்பட்ட மனிதனின் அடிப்படை கோளாறு வாதம், பித்தம், கபம். வாதம் என்பது கை, கால், உடல் அசைவு சம்பந்தப்பட்டது. பித்தம் வயிறு சம்பந்தப்பட்டது. கபம் என்பது சளியால் வரும் நோய் சம்பந்தப்பட்டது. இது மனிதனின் உடல் உஷ்ணம் கூடுவதாலோ அல்ல குறைவதாலோ ஏற்படும் பிரச்சனை. சுகர், பிரஷர், கொலஸ்ட்ரால்னு எல்லாமே இங்க இருந்துதான் ஆரம்பமாகுது. ஆனா இது எல்லாத்தையும் சரி செய்யற மருத்துவ குணம் துளசி கிட்ட இருக்கு. எளிதாக கிடைக்கிற துளசியின் மகத்துவங்கள் ஏராளம். இது நமது உடலுக்கான ஒரு சிறந்த கிருமி நாசினி. இதை நாம மென்று சாப்பிடும் போது வாயில இருக்கிற கிருமிகளை அழிச்சிட்டு தான் உள்ள போகுது. பல்வலி, வாய் துர்நாற்றம், வயிறு சம்பந்தப்பட்ட ஜீரண கோளாறை போக்கி வாழ்நாள் முழுவதும் புத்துணர்ச்சியா இருக்க உதவுது இந்த துளசி. துளசி இலையின் மனமும் சுவையும் மன இறுக்கத்தையும் போக்க செய்யுது. இருமல், நரம்பு தளர்ச்சி, தொண்டை நோய்களுக்கு உடனுக்குடன் குணமாக்குற சக்தி உள்ளது இந்த துளசிக்கு. இது குழந்தைகளுக்கும் பொருந்தும். இதெல்லாம் விட ஒரு இனிப்பான விஷயம் என்ன தெரியுமா? துளசி சர்க்கரை வியாதிக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கு. இந்தியால மொத்தம் 4 கோடி பேரு சர்க்கரை வியாதியால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் இது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நோயால கண், கிட்னி, இதயம், நரம்புகள், பாதம் என இந்த உறுப்புகளை மிக மோசமா பாதிக்கப்படுது. இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க துளசி இலைய சாப்பிடுறதால சர்க்கரை அளவு குறையிறது மட்டும் இல்லாம உறுப்புகளும் பாதுகாக்கப்படுது. இப்போ சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், துளசிய கடவுளோட ஒப்பிடுறது எவ்வளவு உண்மைன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சு இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.